வணக்கம். நான் கனடாவில் ஏறக்குறைய 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஒலிபரப்பு துறையில் இருக்கின்றேன். தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம். இந்த வானொலி நிலையம் கடந்த 25 ஆண்டுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அதே வேளை தொலைக்காட்சிகளுக்கான தயாரிப்பு முன் முயற்சியில் இப்பொழுது இறங்கி இருக்கின்றோம். அதாவது புலம்பெயர்ந்த நாடுகளில் ஏறக்குறைய 7-8 தொலைக்காட்சி நிலையங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு உள்ளூர் கலைஞர்களுடைய தயாரிப்புகளை இங்கே தயாரிப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றோம். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் நமது நாட்டில் இருக்கின்ற கலை பண்பாட்டு கோலங்களை, கலாச்சாரங்களை, வாழ்வியலை, வலிகளை, துன்பங்களை, இன்பங்களை, நம் நாட்டு சூழ்நிலையில் உருவாக்கப்படுகின்ற நாடகங்களை அல்லது அதனோடு சம்பந்தப்பட்ட வாழ்வியல்களை, சம்பவங்களை திரை மூலமாக, தொலைக்காட்சி வாயிலாக பார்ப்பதற்கும் ஆவலாக இருக்கிறார்கள். ஆகவே இங்கிருக்கின்ற கலைஞர்கள் மூலமாக வெளிநாடுகளில் இருக்கின்ற கலைஞர்களுக்கு படைப்புகளை எடுத்துச் செல்கின்ற நோக்கத்திற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். இங்கே ஒரு தொலைக்காட்சி தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த நிறுவனத்திற்கு தொலைக்காட்சியிலே இருக்கின்ற அத்தனை துறைகளுக்குமான கலைஞர்களை தேடுகின்றோம். அதற்கு விரும்பிய எவருமே எங்கள் மூலம் தங்களுடைய கலைப்படைப்புகளை வெளிநாடுகளுக்கு எடுத்துச் செல்வதற்கான ஆவண வழிகளை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றோம். அது எந்த துறையாக இருந்தாலும், இயக்கமாக இருந்தால் என்ன, நடிப்பாக இருந்தால் என்ன, கேமராவாக இருந்தால் என்ன, எடிட்டிங்காக இருந்தால் என்ன, கதை வசனகர்த்தாவாக இருந்தால் என்ன, எந்த துறையாக இருந்தாலும் அத்துறைகளுக்கான கலைஞர்களுக்கான ஒரு தேடல் முயற்சியில் இருக்கின்றோம். இந்த ஊடகங்கள் மூலமாக கேட்டுக்கொள்வது எங்களோடு தொடர்பு கொண்டு தங்களுடைய கலை பணிகளை வெளிநாடுகளுக்கு எடுத்துச் செல்வதற்கு இங்கே இருக்கின்ற கலைஞர்கள் முன் வருவார்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உருவமான ஒரு தயாரிப்பாக இருக்கும். அது அந்த நேரம் எந்த துறையாக இருந்தாலும் அவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். அவர்கள் அவர்களுக்கான பணிகள், அவர்கள் எந்தெந்த துறையில் அவர்களுடைய வீச்சு இருக்கிறதோ அதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக வழங்கப்படும். இந்த கலைஞர்களுக்கு சொல்ல வருகின்ற ஒரு முக்கியமான விஷயம், இங்கிருக்கின்ற உங்களுடைய பார்வையாளர்களை தவிர உங்களுக்கான ஒரு பெரிய பரப்பு வெளிநாடுகளிலும் இருக்கிறது. அதை நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள் என்று ஆதங்கம் தான் எங்களுடைய பயணத்துடைய மூல காரணமாக இருக்கிறது. அதாவது இலங்கையிலே எடுக்கப்படுகின்ற, குறிப்பாக யாழ் குடாநாட்டில் எடுக்கப்படுகின்ற கலைப்படைப்புகள் குடாநாட்டுக்குள்ளேயே அடங்கிவிடுகின்றன. அதை வெளிப்பரப்புக்கு, வெளிநாடுகளுக்கு, ஐரோப்பாவுக்கு, அமெரிக்காவுக்கு எடுத்து செல்கின்ற ஒரு முயற்சி தான் இது. இருக்கின்ற கலைஞர்கள் நான் நினைக்கிறேன் அங்கே இருக்கின்ற தொலைக்காட்சிகளோடு தொடர்பு கொண்டார்களோ எனக்கு தெரியாது. இது ஒரு தொலைக்காட்சி நிலையத்திற்கான ஒரு தேடல் அல்ல. புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கின்ற பல்வேறு தொலைக்காட்சி நிலையங்கள் எங்களுக்கு ஒப்பந்தம் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பு செய்வதற்கு இணங்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு சந்தர்ப்பம் இவர்களுக்கான ஒரு புதிய வடிகாலாக இருக்கும். அதை அவர்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் அந்த வெற்றிகள் அமையும்.